ராஜீவ் கொலை வழக்கில் விடுதலையான முருகன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் ஆகியோரை இலங்கை அனுப்ப வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்திருக்கின்றது. மத்திய அரசுக்கு இவ்வாறு உத்தரவிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கில் முன்வைக்கப்பட்ட வாதங்கள் குறித்தும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ள வாதங்கள் குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலை செய்யப்பட்ட சாந்தன் வந்து அண்மையில் வந்து உயிரிழந்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் வந்து உயிரிழந்த நிலையில் அவருடைய ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட அவர் வந்து இலங்கைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அவருடைய உடலை வந்து விமானம் மூலம் அனுப்புவதற்கு தமிழக அரசுக்கு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவை நிறைவேற்றிய பிறகு நீதிமன்றத்தில் தெரிவிக்கும்படியும் நீதிபதிகள் சுரேஷ்குமார் அமர்வானது ஒரு உத்தரவை தமிழக அரசுக்கு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கானது இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்ற உத்தரவுப்படி மத்திய அரசுடைய அனுமதியை பெற்று சாந்தனுடைய உடலை வந்து விமானம் மூலமாக இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் சாந்தனுடைய வழக்கை வந்து முடித்து வைத்து உத்தரவிட்டனர். அதுக்கு அதன் பிறகாக ராஜீவ்காந்தி கொலையில் கொலை வழக்கில் வந்து விடுதலை செய்யப்பட்டு தற்போது முகாமில் இருக்கக்கூடிய முருகன், ராபர்ட் பயாஸ் மற்றும் ஜெயக்குமார் அவர்கள் வந்து இருக்காங்க. அவங்க முகாமில் இருக்காங்க. அவர்களை வந்து திருப்பி அனுப்ப வேண்டும் இலங்கைக்கு என்ற ஒரு கோரிக்கையை வந்து தமிழக அரசு வந்து நீதிமன்றத்தில் தெரிவித்தது. குறிப்பாக மத்திய அரசுடைய அனுமதி வந்து அதற்காக விரைந்து வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்களுடைய தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இவர்கள் மூணு மூன்று பேரும் வந்து இலங்கை தூதரகத்தில் எதுவும் இலங்கை செல்வதற்காக உதவியை நாடி இருக்கிறார்களா என்ற கேள்விகளை எல்லாம் நீதிபதிகள் கேள்வியாக எழுப்பி இந்த வழக்கை வந்து மூன்று பேரும் தனித்தனியாக இலங்கை செல்வதற்காக விண்ணப்பிக்கும் பட்சத்தில் அவருடைய மனுவை வந்து பரிசீலிக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்து நீதிபதிகள் இந்த வழக்கை வந்து உத்தரவிட்டு இந்த வழக்கை வந்து விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
வழக்கின் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி செந்தில்குட்டி.